வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மனிதன் காசில்லாமல் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம். ஆனால் கடன் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. இந்த கடனை எப்படி அடைக்கிறது? எந்த தெய்வத்தை போய் நம்ம வழிபாடு செய்தால், எந்த நாளில் எந்த நேரத்தில் நாம் போய் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கின்ற பொருளாதார கடன், ஜென்மக்கடன், பித்திருக்கடன் இதெல்லாம் அடையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறப்பதே ஒரு கடன் தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் தான், நாம் செய்யக்கூடிய காரியங்கள் தான் இந்த பூமியில் நம்மளை மீண்டும் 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 பிறக்க வைக்கிறது. ஏன்னா நம்மளுடைய தமிழ் மகானாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து அவனுடைய பிறவி கடன் தீர்ந்தா மட்டும்தான் அவன் அந்த பிரபஞ்ச சக்தியோட கலக்க முடியும், இறைநிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த பிறவி கடனை கடந்து அந்த இறை பாதத்தில் சரணாகதி அடைய தான் எல்லா மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் பல ஆண்டு காலம் இந்த பிரபஞ்ச சக்தியை நோக்கி தவம் இருந்தார்கள். ஆனால் அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு வித விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னிறைவு பெறாமல் இருப்பாங்க. அதாவது மன நிறைவு அடையாமல் இருப்பாங்க. ஒன்று, அதாவது வாழ்க்கையில் வந்து ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு சரியாக வேலை கிடைக்காது, பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்காது. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட பணம் காசெல்லாம் நிறைய இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காது. திருமணம் அப்படியே நடந்திருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. பெரியவங்க வாழ்த்தும் போது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழ்வாயாக அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த பதினாறு வகையான செல்வம் நமக்கு கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அது கிடைக்காது. ஏதோ ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் அவங்க செய்த புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப இந்த பதினாறு வகையான செல்வங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட லட்சுமிகளும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் குலதெய்வ ஆசீர்வாதமும் அவங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அப்படி பார்க்குறவங்கள நமக்கு ரொம்ப அபூர்வம். அப்போ நிறைய வாழ்க்கையில் கடனை வாங்கிட்டு கஷ்டப்படுவாங்க. இந்த கடனை எப்படி அடைக்கிறது, நம்மளுடைய குடும்பம் நல்ல நிலைக்கு வரணும், நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா படித்து மேல் நிலைக்கு வரணும், நம்மளுடைய கஷ்டம் நம்மளுடைய போகட்டும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகள் சந்ததிகளாவது வாழ்க்கையில் வந்து வளமோடு அவங்க வாழ்ந்து நல்ல நிலையை அடையணும், இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு வசந்த காலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய மனதில் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிள்ளையார் வழிபாடு அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், எவ்வளவோ தெய்வங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட நம்மளுடைய முன்னோர்கள், அதே மாதிரி அதே மாதிரி சித்தர்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெருவுக்கு தெரு முச்சந்திக்கு முச்சந்தி விநாயகரை வச்சுருப்பாங்க. மரத்தடி, குளத்தடி, ஆத்தங்கரை, அதே மாதிரி ஒரு கோயிலில் போனோம் அப்படின்னா முதல்ல விநாயகர் தான் இருப்பார். இதெல்லாம் எதுக்காக இந்த விநாயகரை வச்சாங்க? ஏன் மற்ற தெய்வங்களுக்கு இவ்வளவு சிறப்பு ஏன் கொடுக்கல அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு அரச மரம் இருந்துச்சுன்னா அதுக்கு அடியில் ஒரு பிள்ளையார் இருப்பார். ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் பிள்ளையார். ஒரு ஆலமரம் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் பிள்ளையார். இப்படி மரங்களுக்கு கீழே எல்லாம் பிள்ளையாரை வச்சு நம்ம வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாம் போகிற இடத்திற்கு எதுக்கால பார்த்தீங்கன்னா விநாயகர் அப்படியே அமர்ந்திருப்பார். அப்போ அவ்வளவு பிள்ளையார் கோயில்களை எதுக்காக கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களுடைய குறிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மெல்லாம் பிள்ளையாருக்கு கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன பிள்ளையாருக்கு கடன் அப்படின்னா, பிள்ளையாருடைய கடனை அடைத்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும். இந்த ஜென்ம கடனை கடந்து நாம் அந்த இறைநிலையை அடைய முடியும், மோட்சம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சூட்சும்மா இந்த பிள்ளையாரை தெருவுக்கு தெரு வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் அதனுடைய ரகசியத்தை நமக்கு சொல்லலை. பொதுவாக இந்த விநாயகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நவ கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இந்த விநாயகரனுடைய உருவத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நவகிரகங்களும் குடிகொண்டிருக்கும். அப்போ இந்த விநாயகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நவ கிரக தோஷங்கள் நீங்குகிறது, ராகு கேது தோஷங்கள் நீங்குகிறது, செவ்வாய் தோஷம் நீங்குகிறது, அதே மாதிரி பித்ரு தோஷங்கள் நீங்குகிறது. காரிய தடையை உடைக்கக்கூடியவர் இந்த விநாயக பெருமான். இந்த விநாயகரை நாம் நாம் எங்கேயாவது வெளியில் போகணும், நெடுந்தூர பயணம் போகணும் அப்படின்னா விநாயகரை நாம் வழிபாடு பண்ணிட்டு தான் போவோம். ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை களையக்கூடியவர், சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த விநாயகரை. அப்படி இருக்கக்கூடிய இந்த விநாயகரை புதன்கிழமை அன்று காலையில் ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள புதன் ஹோரை வரும். அந்த புதன் ஓரையில் வழிபாடு முறைப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருட காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் எப்படி அந்த நேரத்தில் வழிபடணும் அப்படின்னா, முதல் நாள் அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே இரண்டு வாழைப்பழம், இரண்டு வெற்றிலை, அதில் ஒரு களிப்பாக்குன்னு சொல்லுவாங்க, அதை கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு கொட்டைப்பாக்கு, அதே மாதிரி ஒரு ரூபாய் நாணயம், தீபம் ஏற்றுவதற்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலையில், ஏன்னா காலையில் எந்திரிச்சு நாமெல்லாம் அந்த வாழைப்பழம் வெத்தலையெல்லாம் வாங்கிறதுக்கு கடைகள் இருக்காது, அதனால் சொல்கிறேன். அப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம தலையோடு குளிச்சுட்டு குடும்பத்தோடையும் போகலாம், இல்லை அப்படின்னா நம்ம மட்டும் கூட போய் இந்த விநாயகர் ஆலயத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பக்கத்தில் அருகம்புல் இருந்ததுன்னா ஒரு அருகம்புல்லை பறித்து அந்த விநாயகர் மேலே வச்சுட்டு இந்த வெத்திலையை வச்சு அதில் கொட்டைப்பாக்கு வச்சு அது மேலே ஒரு ரூபா பணம் வச்சு ஒரு ரூபா காசு ஒரு ரூபா நாணயம், அதுக்கு மேலே இந்த ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி பதினேழு வாரங்கள் செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பதினேழு வாரங்கள் நான் சொன்ன இந்த முறைப்படி இந்த புதன்கிழமை புதன் ஓரையில் நாம் இந்த விநாயகரை வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருட காலத்திற்குள் நம்மளுடைய வாழ்க்கை நிலை மாறும். ஏன்னா இந்த பிள்ளையாரனுடைய கடனை நாம் அடைக்கிறோம். அப்போ ஒரேடியாக நம்ம அந்த கடனை அடைக்க முடியாது இல்லையா? இப்போ ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தை நம்ம போய் உடனே கட்டி அந்த கடனை அடைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டுறோம் இல்லையா? தவணை முறையில் பத்தாயிரமாகவோ ஐயாயிரமாகவோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவோம் மாதம் மாதம். அது மாதிரி இந்த விநாயகருக்கு ஒவ்வொரு வாரமும் நான் சொன்ன அந்த முறைப்படி வழிபாடு செய்து பதினேழு வாரங்கள் இந்த விநாயகரை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும், உங்களுடைய குடும்பங்கள் மேன்மை பெறும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த மோட்சம் அடைவதற்கான வழியை அந்த விநாயக பகவான் உங்களுக்கு சூட்சுமமாக இருந்து வழிகாட்டுவார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.